அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நடந்தவை நடந்தவைகளாக இருக்கட்டும், அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், சசிகலா வலியுறுத்தம். இன்று அதிமுகவின் மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் அக்கட்சியின் தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் ராயபுரத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பத்தரை மணிக்கு இந்த மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் தொடங்கியதாக அக்கட்சியின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் முக்கிய சீனியர்கள் பலர் மன வருத்தத்துடன் இருந்தாலும் கூட அவர்களும் கலந்து கொள்வார்கள் என எடப்பாடி பழனிச்சாமி தரப்பு தெரிவித்திருந்தாலும் ஒரு சில சீனியர்கள் கலந்து கொள்ள தொடர்ந்து தயக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுகவின் முன்னாள் நிழல் உலக தலைவியாக இருந்த அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளராகவும் இருந்த சசிகலா அவர்கள் ஒரு அழைப்பை விடுத்துள்ளார். நடந்தவை அனைத்தும் நடந்தவையாக இருக்கட்டும், யாரை பற்றியும் நாம் குறை கூற தேவையில்லை, இனி நடப்பவை நல்லவையாக அமையட்டும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் அதற்கு அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும். ஒரு சில குள்ளநரிகள், ஆட்டை பிடித்து ரத்தம் குடிக்கும் ஓநாய்கள் ஆடுகள் மோதிக்கொள்ளட்டும் என காத்து கிடக்கின்றது. திமுகவை பொறுத்தவரையிலும் திமுக அதிமுக ஒருங்கிணையக்கூடாது, பிளவுபட்டு இருக்க வேண்டும் என்ற மனநிலையில்தான் இருந்து வருகிறது. அதனை பயன்படுத்தி கொண்டு அதிமுகவை வீழ்த்திவிட வேண்டும்
என திமுகவும் காத்து கொண்டிருக்கிறது. இதற்கு நாம் இடம் அளிக்கக்கூடாது. மேலும்
அதனை மனதில் வைத்துக்கொண்டு அதிமுகவினரும் பலர் அதிமுகவை வீழ்த்திவிட வேண்டும், அதிமுக எழுந்திருக்கவே கூடாது என்ற மனநிலையில் இருந்து வருகிறார்கள். இதை ஒருபோதும் நடக்க நாம் அனுமதிக்க கூடாது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றோர்கள் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார்கள். இதனால் அதிமுகவின் வாக்கு வங்கி வீழ்ந்துவிட்டது. இதனை பயன்படுத்தி கொண்டு தொடர்ந்து திமுக பத்து தேர்தல்களாக வெற்றிகளை குவித்து வருகிறது. இரண்டு இடைத்தேர்தல்களை அதிமுக புறக்கணித்தும் கூட திமுக அமோக வெற்றி பெற்றுள்ளது. அதற்கு காரணம் அதிமுக பிளவுபட்டு கிடக்கின்றது. பிளவுபட்ட அதிமுகவால் ஒருங்கிணைந்த திமுகவை வீழ்த்த முடியாது. ஒருங்கிணைந்த திமுகவை வீழ்த்தக்கூடிய அதிகாரம் அனைவரும் ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டுமே சாத்தியம். எனவே பிரிந்து போன ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மற்றும் நமது இயக்கத்திலிருந்து ஏற்கனவே பிரிந்து போன அனைத்து தோழர்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என சசிகலா அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி இதற்கு ஒப்புக்கொள்வாரா என்ற எதிர்கேள்வி தொடர்ந்து எழுந்து வருகிறது. சசிகலாவும் ஓபிஎஸும் தொடர்ந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என பாடுபட்டு வருகிறார்கள். அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என அனைவருக்கும் தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டுவிட்டால் அதிமுகவின் அதிகாரமிக்க பொதுச் செயலாளர் பதவிக்கு பங்கம் நேர்ந்துவிடும். பல கோடி ரூபாய் செலவழித்து இந்த பதவியை பெற்றுள்ளோம். மீண்டும் இந்த பதவியை அவர்கள் நம்மிடமிருந்து பிடுங்கிக் கொண்டால் என்ன செய்வது என்ற ஆத்திரம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே சசிகலாவையோ அல்லது ஓபிஎஸ்ஐயோ இனிமேலும் அதிமுகவில் இணைத்துவிடக்கூடாது என்பதில் எடப்பாடி பழனிச்சாமி உறுதியாக இருந்து வருகிறார். சசிகலாவின் அழைப்பு ஒரு பக்கம், ஓபிஎஸும் இதேபோன்று தொடர்ந்து அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அதிமுகவிற்கு வாக்குகளை சேகரிக்கவே நான் ஆசைப்படுகிறேன். வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். மேலும் எனக்கு எந்த பதவியும் அதிமுகவில் தேவையில்லை. ஒரு அடிப்படை தொண்டனாக இருந்து அதிமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான் எனது திட்டம். அதற்காக நான் தொடர்ந்து பாடுபடுவேன். அதேபோன்று என்னோடு எனக்காக வந்தவர்களையும் அதிமுகவில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என தொடர்ந்து கேட்டு வருகிறார். இன்று அதிமுகவின் மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் இது பற்றி விவாதிக்கப்படாது என்றாலும் கூட ஒரு சில அதிமுகவின் மூத்த தலைவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற குரல் கொடுப்பார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.